ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சித்திரை மாதத்தின் முதல்அறுவடையை பார்க்கலாம். செடியினுடைய வளர்ச்சியும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து மாடியில் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன அறுவடைங்க மற்றும் நிறைய அப்டேட் இந்த வீடியோவில் இருக்குதுங்க. ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோவில் வந்து நான் வந்து கத்திரி நாற்று நட்டிருக்கேன், லிக்விட் தண்ணி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் செடி வளர்ச்சியினுடைய இப்போ எப்படி இருக்குது மாடி தோட்டம் அப்படின்றதையும் உங்களுக்கு சுற்றி காமிச்சிருக்கேன். பழச்செடி காமிச்சிருக்கேன் இன்றைக்கி. அதனால் இந்த வீடியோவில் நிறைய விஷயம் உங்களுக்கு வந்து நான் காட்டியிருக்கிறேங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எதுக்கு நான் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னா, அந்த வெயில் காலத்தில் வந்து நம்மளுக்கு இந்த பச்சையை பார்க்குறதே ஒரு பெருசாக இருக்குதுங்க. வெயில் அந்த அளவுக்கு போடு போடுன்னு போடுதுங்க. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு இந்த மாடி தோட்டத்தில் இவ்வளோ பச்சை பசேன்னு பார்க்குறதே நம்மளுக்கு ஒரு பெரிய நிம்மதியாக இருக்குதுங்க. இதுக்கு ஒரு கமெண்ட்டு கூட வந்துருந்துச்சிங்க. ஒரு சிஸ்டர் கமெண்ட்டு கொடுத்துருந்தீங்க, இந்த சித்திரை மாதத்துலேயும் உங்களுடைய மாடித்தோட்டம் வந்து நல்லா பசுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டு கொடுத்துருந்தீங்க. அந்த சிஸ்டருக்கு ரொம்ப நன்றிங்க. அந்த மாதிரி எனக்கே ஆச்சரியந்தாங்க. ஏன்னா போன வருஷம்லாம் நான் சித்திரை வைகாசிலாம் ரெஸ்ட்டு விட்டுட்டு இருந்தேங்க. இந்த வருஷம்தான் வீடியோவுக்கு வேண்டி நான் ரெஸ்ட்டு விடலைங்க இந்த வருஷம். அதனால் உங்களுக்கு வீடியோ தொடர்ந்து வந்துட்டு இருக்குதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி செடிங்களும் நல்லா வளருதுங்க. பரவாயில்லை, எனக்கே ஆச்சரியந்தாங்க, எனக்கும் ஆச்சரியந்தாங்க. இன்னொரு சிஸ்டர் கூட கமெண்ட்டு கொடுத்துருந்தீங்க, தக்காளி பரவாயில்லைங்க உங்களுக்கு நல்லா வருது, எந்த தக்காளி வந்து சரியாக வரலைங்க, உங்களுக்கு நல்லா இருக்குது தக்காளி செடி அப்படின்னு சொல்லி கமெண்ட்டு கொடுத்துருந்தீங்க. அந்த சிஸ்டருக்கும் ரொம்ப நன்றிங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் விதை கேட்டிருந்தீங்க. சிஸ்டர் உங்களுக்கு விதை கண்டிப்பாக கொடுப்பேங்க, நீங்கள் வந்து வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. விதைக்கு தேர்ந்தெடுத்தவங்க ஒரு 8 பேர் இன்னும் அட்ரஸ் கொடுக்காத இருக்கீங்க, கொஞ்சம் அட்ரஸ் கொடுங்க. இன்னும் அவங்க அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் நான் போஸ்ட்டு போட்டு விட்ருவோங்க. நீங்கள் கொடுக்காததுனால இப்போ நீங்கள் உங்களுக்கு விதை வேணுமா வேணாவான்ற கேள்வி எனக்கு வருதுங்க. விதை வேணானாலும் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க, நாங்கள் அடுத்தவங்களுக்காவது அந்த விதையை நான் கொடுப்பேன். அதனால் நீங்கள் 8 பேரும் அட்ரஸ்ஸு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்ட்லேயே போட்டு விட்டுறேங்க. அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாகவே உங்களுக்கு போட்டு விட்டுறேன். நீங்கள் போஸ்ட்மேனுக்கிட்ட சொல்லி வாங்கிக்கிங்க. இப்படி வேணாம் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. நான் வேறு யாருக்காவது செக்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன். பாருங்கள் அறுவடையை. வாங்க கத்திரி நாற்று எப்படி நடுறதுன்றதை பார்க்கலாம். நான் அறுவடைக்குன்னு வரலைங்க, கத்திரி நாற்று தான் நட வந்தேன். சரி அப்படியே அது இப்போ காய் கொஞ்சம் பழுத்துருந்ததுனால சரி அதையும் அப்படியே பறிச்சிடலான்ட்டு பறிச்சிட்டேங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து அது குட்டி அறுவடைன்னு சொல்லிட்டேங்க.
கத்திரி நாற்று வந்து இது பார்த்திங்கன்னா பச்சை கத்திரிக்காய், நீல கத்திரிக்காய், அதாவது நீல வாக்கில் இருக்கிற கத்திரிக்காய்ங்க. இது ஆன்லைனில் தாங்க விதை போட்டு வாங்கினது. பார்க்கலாம் அந்த ரகம் எப்படி விளையுது, எப்படி காய் கொடுக்குதுன்னு பார்க்கலான்ட்டு இந்த முறை நாற்று விட்டுருந்தோங்க. நாற்று விட்டதை வந்து உங்களுக்கு நான் வீடியோ எடுக்கலைங்க. அதுக்கப்புறம் தான் சரி உங்களுக்கு நடுறதையாவது காட்டலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் காட்டுறேங்க. அது டைம் கிடைக்க சொல்ல நம்ம சாயந்தர டைமில் போகிறதுனால வீடியோ கிளாரிட்டியும் இப்போ வரமாட்டேங்குதுங்க. அதனால தான் சாயந்தர டைமில் வீடியோ எடுக்கவும் முடியறதில்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் 4 மணிக்கெலாம் போயிட்டு உங்களுக்கு வேண்டி இந்த வீடியோ எடுத்துங்க. ஏன்னா இது நடுறதை காட்டணும் உங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து நடுறதை கத்திரி நாற்றை வந்து நடுறதுலேருந்து வீடியோ போடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அதுக்கு வேண்டி நான் நடுறதுலேருந்து வீடியோ இதை எடுக்கிறேங்க. உங்களுக்கு இதனுடைய வளர்ச்சியும் உங்களுக்கு காட்டுவோங்க. ஏன்னா ஒவ்வொரு செடியும் நம்ம நடுறதுலேருந்து உங்களுக்கும் வளர்றதுலேருந்து காட்டினோம்னா தான் உங்களுக்கு அறுவடை பார்க்க கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரிங்க, அதாவது பிஞ்சு வெள்ளரிங்க. அது விதை போட்டு விட்ருந்தாங்க, அதையும் பிடுங்கி நடுறோங்க. இப்போ எல்லாமே நல்லா இருக்குதுங்க. வெள்ளரியும் நல்லாயிருக்கு, கத்திரி நாற்றும் நல்லாயிருக்கு. அப்புறம் முலாம்பழம் நட்டேன், அதுவும் நல்லாயிருக்கு. முன்ன தான் முலாம்பழம் ஒரே ஒரு காய் கொடுத்துட்டு கொடி இறந்துருச்சுங்க. சரி இந்த முறையாவது நல்லா வைக்குதா பார்க்கலான்ட்டு இது பாருங்கள், இது முலாம்பழம் செடிங்க. இது எப்படி வைக்குதுன்னு பார்க்கலான்ட்டு நட்டு வச்சுருக்கேங்க. பார்க்கலாம் இந்த காய் எப்படி காய் கொடுக்குதுன்ட்டு பார்க்கணுங்க. எப்படி அது ஒரே காயோட செத்துச்சுன்னு தெரியலிங்க செடி. அதனால தான் சரி எனக்கு அதில் அறுவடை எடுக்கணும்னு ஆசைங்க. பசங்களுக்கு முலாம்பழம் ரொம்ப பிடிக்குங்க. அதனால் அவங்களுக்கு வேண்டி ஒரு 2 பேக் போட்டு விட்லான்னு போட்டு விட்டேங்க. கத்திரி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது நாற்று, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த வெயில் காலத்துலேயும் இவ்வளோ ஹெல்த்தியாக இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வளர்கிறதே பெரிய விஷயங்க. அப்போ அந்த அளவுக்கு மண்ணினுடைய தரமும் இருக்குது. நான் லிக்விட் தண்ணி ஊற்றுறதும் அந்த அளவுக்கு வளருதுங்க. அது நீ வளர்றதுனால தான் உங்களுக்கு நான் அதை ரெக்கமெண்டே பண்ணுறேங்க. இந்த மிளகா நாற்றோடய நான் இந்த கத்திரி நாற்றும் நடுறேங்க. ஏன்னா மிளகா செடி வந்து பார்க்கலாம், அது நல்லா வரலைன்னா அதை எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா ரொம்ப குட்டியோண்டே இருக்குதுங்க இந்த மிளகா செடி. இதில் கீரை போட்டு விட்டுருந்தேங்க. கீரை அறுவடை பண்ணிட்டேன். அதனால் சரி இந்த பேக்கை ஏன் வேஸ்ட்டு பண்ணுவானேன்ட்டு இதில் 2 கத்திரி நாற்று நட்டு விட்றேங்க. எதுவுமே இந்த முறை பேக்கு வேஸ்ட்டே இல்லைங்க மொட்டை மாடியில். அந்த அளவுக்கு எல்லா பேக்கிலையுமே இப்போ கத்திரி நாற்று, முலாம்பழம், வெள்ளரி இதெல்லாம் போட்டு விட்ருக்குறேங்க.
இப்போ எதுவுமே மாடி தோட்டத்தில் பேக்கு காலி இல்லைங்க. தக்காளி செடியிலேருந்து எல்லாமே நட்டு வச்சுருக்குறேங்க. இப்போ தக்காளியும் இப்போ இளநாற்று பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சிங்க. அதுவும் இதுக்கு மேலே காய் கொடுக்க ஆரம்பிச்சிடும். என்ன ஒன்று, இந்த வெயில் காலத்துக்கு பூ உதிர்வு எப்படி இருக்குன்றதை பார்க்கணுங்க. காய் எந்த அளவுக்கு அது காப்பு பிடிக்குதுன்னு தெரியல, பார்த்தா தான் தெரியுங்க. வாங்க அடுத்து லிக்விட் தண்ணி நான் எப்படி ஊற்றுறேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். லிக்விட் தண்ணி எதுக்கு உங்களுக்கு நான் காட்டுறேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு நிறைய டவுட் வருதுங்க. செடியை வந்து மண் கலவையிலேருந்து காட்டுங்க, லிக்விட் தண்ணி ஊற்றுறத காட்டுங்க, செடி வளர்கிறத காட்டுங்க, நாற்று நடுறதை காட்டுங்கன்னு நிறைய பேர் நிறைய விஷயத்த கேட்குறீங்க. அதனால் வந்து இது இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வேண்டி கலப்பட வீடியோங்க இது. அதாவது எல்லா விஷயமும் ஒரே வீடியோவில் நான் கொடுத்துருக்குறேங்க. ஏன்னா நிறைய பேர் நிறைய வீடியோ வந்து லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் போட்டாலும் பார்க்குறீங்களா என்னான்னு தெரியலிங்க. அதனால் இந்த ஒரே வீடியோவிலே செடி நடுறதுலேருந்து லிக்விட் தண்ணி ஊற்றுறதுலேருந்து செடி வளர்ச்சியிலேருந்து எல்லாமே உங்களுக்கு ஒரே வீடியோவே தொகுத்து கொடுத்துருக்குறேங்க. அதனால் நீங்கள் பார்க்குறவங்க கண்டிப்பாக ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதில் என்ன நான் பண்ணியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியுங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை 10 லிட்டருக்கு ஒரே ஒரு ஜக்கு கலந்து ஊற்றுறேங்க. ஏன்னா இப்போ வெயில் காலன்றதுனால நம்ம கொஞ்சம் இது அளவு வந்து குறைச்சி தாங்க ஊற்றணும். முதல்ல நான் 2 ஜக்கு 2 லிட்டர் சொல்லுவோங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. இப்போ ஒரே ஒரு லிட்டருக்கு தாங்க கலக்கணும். அந்த அளவு வந்து மட்டும் கரெக்டாக பார்த்து ஊற்றுங்க. இல்லைன்னா செடி வந்து வாட்டம் கொடுத்துருங்க, அந்த வெயிலுக்கு தாங்காது. அதனால் சொல்கிறேங்க. இந்த தண்ணி ஊற்றுனீங்கன்னா மண் வந்து நல்லா சாஃப்டாகிடுங்க. மண் வந்து இறுகி இருக்காது. அதனால செடி வந்து நல்லா வேர் நல்லா இறங்குங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த தண்ணி நான் அடிக்கடிக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு காரணமும் இது தாங்க. இந்த வெயில் காலத்துலேயும் நம்மளுக்கு இவ்வளோ பிஞ்சு பிடிச்சிருக்கு பாருங்கள். பீக்கங்காய் பெருசாக ஆகிறதும் உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். அந்த மாதிரி இந்த காரணம் வந்து பார்த்திங்க, என்ன காரணம்னா இதுக்கு இந்த லிக்விட் தண்ணி மட்டும்தாங்க காரணம், வேறு எதுவுமே இதுக்கு காரணம் கிடையாதுங்க. ஏன்னா நான் வேறு எதுவுமே இப்போ நான் ஊற்றுறதும் இல்லை, நான் போடுறதும் இல்லைங்க. அதாவது பயன்படுத்துகிறதும் இல்லைங்க வேறு எதுவுமே. வாங்க அடுத்தது வந்து மாதுளம்பழம் செடியை உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதுளம்பழம் செடி தாங்க நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கேன். இதில் பூ வச்சிச்சுன்னா குருவிங்க வந்து கரெக்டாக கொத்தி கீழே தள்ளி விட்டு போயிடுதுங்க. இப்போ கூட பாருங்கள், ஒரு பூ வச்சிருக்கு. ஆனால் இந்த பூவுமே இப்போ இல்லைங்க, குருவி கொத்தி தள்ளிடுதுங்க. கொஞ்சம் பெருசானா போதுங்க, உடனே வந்து குருவி கொத்தி தள்ளிட்டு போயிடுதுங்க. அதாவது இந்த மாதுளம்பழம் செடி வச்சதுலேருந்து நான் ஒரு மூணு பழந்தாங்க பறிச்சிருக்கேன். அந்த 3 பழமும் இளஞ்செடியிலே வச்சதுங்க. அந்த 3 பழமும் பெரிய செடியாக ஆன பின்னாடி ஒரு பூ கூட அதை வைக்கவும் விட மாட்டேங்குதுங்க, அதை பெருசாகவும் விட மாட்டேங்குதுங்க. செடியை குறை சொல்கிறதா குருவி குறை சொல்கிறதானே தெரியலிங்க எனக்கு. ஏன்னா இந்த செடியை இப்போ நான் எடுத்துடலான்ட்டே முடிவு பண்ணியிருக்கிறேங்க. சும்மா வெறும் செடிக்கு எவ்வளோ நாளைக்கு தண்ணி ஊற்றுறதுன்ற மாதிரி ஆகிப்போச்சுங்க. இதுக்கும் பார்த்திங்கன்னா நான் பாட்டிலில் தாங்க தண்ணி சொட்டு சொட்டாக இதுக்கும் இறங்குற மாதிரி வச்சுருக்கேன்.
பார்க்கலாம் என்ன பூ வச்சுச்சுன்னா வைப்பேங்க, இல்லைன்னா எடுத்துகிட்டு வேறு பழச்செடி வச்சிடலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா குருவிக்கு அந்த பூ வச்சாவே விட மாட்டேன்துங்க. அப்படின்னும் போது அந்த செடியை எடுத்துறது தான் நல்லதுன்ட்டு நான் நினைக்கிறேங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் சொல்லுங்கள். வாங்க, 2 லாங் பீன்ஸ் இருக்குது, பறிச்சுட்டே உங்களுக்கு செடியை காட்டுறேன் நான். எல்லா பழச்செடிக்கும் இப்போ இந்த தண்ணி ஊற்றுறதுனால நல்லா பூ எடுக்குதுங்க. எடுக்கிறது மட்டும் நல்லா எடுக்குதுங்க. ஆனால் சப்போட்டா செடியாக இருக்கட்டும், இந்த கலாக்காய் செடின்னு சொல்லி பூ வச்சது உங்கள்கிட்ட காட்டினேன் பாருங்கள், அதுவாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா பூ மட்டும்தான் வச்சுருக்கத தவிர காயாக மாற மாட்டேன்துங்க. அதுதான் என்ன காரணன்றது எனக்கு புரியாத புதிர் அந்த பழச்செடி மட்டும்தாங்க. இதில் நிறைய பேர் வந்து மோர் கரைசல் ஊற்றுங்க, மீன் அமிலம் தெளிங்க அப்படின்ற மாதிரிலாம் ஐடியா கொடுத்துருந்தீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மோர் கரைசல் நான் தெளிச்சுட்டு தாங்க சிஸ்டர் வந்துட்டு இருக்கேன். மீன் அமிலத்தை மட்டும் நான் ஒன்றும் ட்ரை பண்ணது கிடையாதுங்க. என் மாடி தோட்டத்தில் ஏன் நான் ட்ரை பண்ணலைன்னா அது எனக்கு அது மேலே எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. மீன் அமிலத்துக்கு பதிலாக தான் நான் வந்து இந்த லிக்விட் தண்ணி யூஸ் பண்ணிட்டு வரேங்க. ஏன்னா இதுவே எனக்கு வந்து நல்லா ரிசல்ட் வருதுங்க செடிங்க. அப்படின்னும் போது நான் மீன் அமிலத்தை இன்னும் நான் ட்ரை பண்ணலைங்க. ஒரு தடவை பண்ணலான்ட்டு தாங்க நினச்சிட்ருக்கிறேன். ஆனால் அது சரிப்பட்டு வருமா வராதான்னு ஒரு பயமும் இருக்குதுன்றதுனால அதுக்கிட்ட நான் இன்னும் போகலைங்க. மோர் கரைசலோடு நிற்கிறேங்க நான். புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணோம்னா, அதாவது இந்த பேனு தொல்லை, மாவுப்பூச்சி தொல்லை, அந்த மாதிரி ஏதாவது வந்துருமோ செடிங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருக்குதுங்க. ஏன்னா இப்போக்கி நம்ம மாடி தோட்டத்தில் எந்த பூச்சியும் இப்போதைக்கு இல்லாத பளிச்சுன்னு இருக்குதுங்க செடிங்க. நம்மளுக்கு கொஞ்சம் இப்போ ரிலாக்ஸாக காய் பறிக்கிறோம். இதே வந்து நம்ம எதையாவது புதுசாக ட்ரை பண்ண போய் அதுக்கு ஏதாவது பூச்சி வந்துருமோன்ற பயத்துலேயே நான் எதுவுமே ட்ரை பண்ணுறது இல்லைங்க. பாருங்கள், இது சாத்துக்குடி செடிங்க. நம்ம பழ நடவு செடியில் வந்து வீடியோ உங்களுக்கு போட்டிருப்பேன் நான். அதில் வாங்கி வச்ச செடிங்க. அது நடும்போது பார்த்திங்கன்னா பூ பூரா இருந்ததுங்க, அதெல்லாம் உதிர்ந்துருச்சுங்க. இப்போ நம்ம நட்ட பின்னாடி தழைஞ்சி பூ வச்சு காய் வச்சுருக்குதுங்க. இது பாருங்கள், தன்னாலே காயாக மாறி இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி செடியிலே அந்த ரகம் வருதோன்னு தோணுதுங்க. ஒவ்வொரு செடியினுடைய ரகமே பூ மட்டும் வைக்குமோன்றது மாதிரி நினைக்கிறேங்க நான். ஏன்னா இந்த செடியெலாம் காயாக மாறும்போது ஏன் கலாக்காய் செடிலாம் காயாக மாற மாட்டேங்குதுன்றது விஷயம் தெரியலைங்க. இல்லை ஒரு வருஷம் பூவாக வச்சுட்டு அடுத்த வருஷம் காயாக வைக்குமா என்னான்றதும் தெரியலைங்க. இது பாருங்கள், அப்படியே பூவாடி அப்படியே காய் தெரிது வச்சுருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரகம் வந்து நம்மளுக்கு காய் கண்டிப்பாக வச்சுருங்க. பார்க்கலாம், இதுக்கு மேலேயாவது அது காயாக மாறுதான்ட்டு பார்க்கலாம் வாங்க. அடுத்தது வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா இலந்தக்காய் பறிக்கிறேங்க. இது நான் பழம் பழுத்ததை நான் கவனிக்கவே இல்லைங்க. செடி இது வந்து காய் வைக்கலன்னு சொல்லிட்டு நான் தண்ணி விடுறதாட நிறுத்திட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பழம் இருந்திருக்குதுங்க, நான் பார்க்கலைங்க. அதான் வாங்க பறிக்கலாம்.
பாருங்கள், சூப்பராக பழுத்துருக்குது பாருங்கள். நான் இந்த பழம் வந்து இவ்வளோ அழகாக பழுக்குன்றதே நான் இப்போ தாங்க பார்க்குறேன். ஏன்னா நான் காயிலே பறித்து சாப்பிட்ருவோங்க. காயை பார்த்திங்கன்னா நல்லா ஆப்பிள் மாதிரி நல்லாயிருக்கும், க்ரீன் ஆப்பிள் மாதிரி இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அதனால் நான் இலந்தக்காய் வந்து இந்த அளவுக்கு இது பழுக்குன்றதே எனக்கு இப்போ தாங்க தெரியுது. அப்போ ஒரு காய் விட்டோம்னா இந்த அளவுக்கு பழுக்கும் அப்படின்றது இதை வச்சு நான் கண்டுபிடிக்கிறேங்க. அப்போ இலந்தக்காய் செடி வந்து பழுக்குது. நான் இது பழுக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தேங்க. காய் வந்து பழுக்காது போலக்குது, இது கலரே க்ரீன் கலர் போலக்குதுன்னு நினச்சிட்டு இருந்தேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது பழுக்குதுன்றது இப்போ தாங்க தெரியுது. வாங்க காய் பாருங்கள் எப்படி விட்ருக்குது பாருங்கள். இது நிறைய பேர் நல்லா, சில பேர் பார்த்திங்கன்னா நல்லா இதுக்கு பேர் சொல்லியிருந்தீங்க கமெண்ட்டில். சில பேர் வந்து நல்லா குமிட்டி காயின்னு சொல்லிட்டு நல்லா பேரை கரெக்டாக சொல்லிட்டு இருந்தீங்க. இது பார்த்திங்கன்னா இதனுடைய பயன்கள் என்ன அப்படின்றதும் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. இது பார்த்திங்கன்னா பொடுகுக்கு போடுவாங்க தலைக்கு. அப்புறம் அந்த வலி எங்கன்னா இருந்தால் இதை அரைச்சி அந்த இடத்துல வச்சு கட்டுவாங்க. அந்த மாதிரி இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா, டேஸ்ட்டும் கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கசப்புங்க. இப்போ ஒரு வெள்ளரிக்காய் நம்ம சாப்பிட்டோம்னா அது எப்படி இருக்கும், இனிப்பாக இருக்கும், இல்லை ஒரு தண்ணி காயாட்டம் இருக்குங்க. ஆனால் இது கடிக்கும் போது பார்த்திங்கன்னா கசப்புங்க. அதாவது பாவக்காய் மாதிரிங்க. பாவக்காய் எப்படி நம்ம சாப்பிடும்போது ஒரு கசப்பு தட்டுதோ அதே மாதிரி இது சாப்பிடும்போது கசப்பு தட்டுதுங்க, கசப்பு. வாங்க அடுத்தது வந்து ஸ்வீட் லெமன் பார்க்கலாம். இந்த பழம் பார்த்திங்கன்னா இதனுடைய டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம சாப்பிடும் போது இனிப்பாக இருக்குங்க டேஸ்ட்டு, அதாவது புளிப்பு இருக்காதுங்க. இதுவும் ஆரஞ்சு மாதிரி தாங்க, ஆனால் இது வந்து இனிப்பாக இருக்குங்க, புளிப்பாக இருக்காது. இது பார்த்திங்கன்னா பழங்களில் கூட விற்கிறாங்க. உலர் பழங்களில் பார்த்திங்கன்னா இந்த பழத்தை ஆரஞ்சு கலரில் மாறின பின்னாடி அதை பேக்கெட் பண்ணி விற்கிறாங்க. இந்த பழத்தை நான் சாப்பிட்ருக்குறேங்க. அந்த மாதிரி இது நல்லா இனிப்பாகவும் இருக்குது. இது உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லதுங்க. அந்த தோலோடு நம்ம சாப்பிட்றதுனால உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லதுங்க இது. வாங்க அடுத்தது வந்து ஸ்டார் ஃப்ரூட்டை பார்க்கலாம். ஸ்டார் ஃப்ரூட்டும் பார்த்திங்கன்னா இப்போ பூ வச்சுருக்குது பாருங்கள். என்ன ஒன்று, வெயில் தாங்க ஜாஸ்தி காயுது. இந்த பூ காயாக மாறுமா என்னான்றது தான் பார்க்கணுங்க இதுக்கு மேலே. இப்போ நிறைய பார்த்திங்கன்னா என் பழச்செடிங்கெலாம் பூ நிறைய எடுத்துருக்கு. ஆனால் காயாக மாறுறது தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாம் அந்த வெயிலுக்கு அப்படியே கருகுதுங்க. அந்த பூ அப்படியே தாங்க மாட்டேங்குது அந்த வெயிலுக்கு. சரி பார்க்கலாம் எப்படி வைக்கிதுன்னு பார்க்கணுங்க இதுக்கு மேலே தான். ஏன்னா இது சீசன் பார்த்திங்கன்னா ஜூன் ஜூலை தாங்க இதுக்கு ஸ்டார் ஃப்ரூட்டுக்கு சீசனு. பார்க்கலாம் வெயில் காலத்தில் தாங்க இது பழம் காய் வச்சு பழமாக வர்றது. பார்க்கலாம் இது எப்படி வச்சு வைக்கிதுன்றதை உங்களுக்கு நான் அப்பப்போ காட்டுறேன். விதை தேர்ந்தெடுத்தவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா விதை வேணுமா வேணாமான்றதை கமெண்ட்டு கொடுங்க. 8 பேரும் இன்னும் அட்ரஸ் கொடுக்கலைங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் தபாலில் போட்டு விட்ருவேன். அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து வியாழக்கிழமை வருங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.